Good evening, children. tenth standard science, types of chemical reaction அப்படிங்கிற லெசன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு பார்க்க போறது classification based on the direction of the reaction. அதனுடைய டைரக்ஷனை வச்சு நம்ம அதை எப்படி எல்லாம் கிளாசிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறது தான். லாஸ்ட் கிளாஸ் இது வரைக்கும் நம்ம பார்த்தது காம்பினேஷன், டீகம்போசிஷன் அண்ட் then டிஸ்பிளேஸ்மெண்ட்ல single displacement, double displacement இதெல்லாம் பார்த்தோம். இடப்பெயர்ச்சி வினைகள், சேர்க்கை வினைகள், பிரிகை வினைகள் இதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போறது அதனுடைய திசையை பொறுத்து அதை எத்தனை வகையாக நாம் வகைப்படுத்தலாம். Reversible reaction, Irreversible reaction அப்படிங்கிற அந்த ரெண்டு வகை நம்ம இன்னைக்கு லேர்ன் பண்ணிக்கலாம். வினை பெற வினை வந்து நடைபெறக்கூடிய திசையை பொறுத்து எவ்வாறு அதை நாம் பிரிக்கலாம், மீள் வினைகள், மீளா வினைகள் அப்படிங்கிறது. Uh, before that, I'm going to tell one small information related to today's special, that is uh, விடுதலை போராட்ட வீரரான வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களினுடைய நினைவு நாள் தான் இன்னைக்கு. நம்ம வந்து சுதந்திர போராட்டத்திற்காக போராடியவர்களுள் முக்கியமான ஒரு என்னது பெயர் பெற்ற ஒரு போராட்ட வீரர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சொல்றவங்க. இவர் வந்து நேரடியாக யாருக்காகவும் எதுக்காகவும் என்ன பண்ணல, பயப்படவே இல்லை. ஆங்கிலேயர்களை எதிர்த்து நிறைய போராட்டம் அப்படிங்கிறது இவர் நிகழ்த்தி இருக்காங்க. சுதந்திர போராட்ட வீரர் அப்படிங்கிற ஒரு பெயர் அவருக்கு கண்டிப்பா கொடுக்கலாம். ஏனென்றால் அவர் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் இப்ப நம்ம எல்லாரும் டாக்ஸ் அப்படிங்கறதெல்லாம் கட்டிட்டு இருக்கோம் இல்லையா? சோ நீங்க அந்த அஹ் சினிமால பாத்திருப்பீங்க, அந்த காலத்து படத்துல எல்லாம் கண்டிப்பா இவர் இவர் பெயரிலேயே படம் வந்திருக்கு. இவர் எவ்வாறு இருந்தார், ஆங்கிலேய எதிர்த்து எவ்வாறு போராடினார், எப்படியெல்லாம் வீரத்தோடு உரையாற்றினார் அப்படிங்கறதெல்லாம் அதை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியும். சோ அவருடைய உரை, அவருடைய பேச்சு என்பதே நமக்கு சுதந்திர தாகத்தை உருவாக்கக்கூடிய அந்த அளவுக்கு அவர் வந்து பேசுவாங்க. எதற்காகவும் பயப்படவே மாட்டாங்க. இளமை காலத்துல இருந்தே அவர் வந்துட்டு நிறைய விஷயங்கள் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் போறோம்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் கத்துக்கணும், ஜிம் போறோம், தென் ஹார்ஸ் ரைடிங் அப்படின்லாம். அது போலவே அவரும் அந்த நாள்ல நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு விளையாட்டுல ஈடுபட்டு தன்னை ஒரு மிகப்பெரிய வீரனாக அவரே என்ன பண்ணினாரு வந்து உருவாக்கின்றவரு. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு வந்து என்ன பண்ணாரு, முக்கியமான ஒரு விஷயம், டாக்ஸ் கட்டாம வரியை எதிர்த்து நான் ஏன் உங்களுக்கு கட்டணும், இது என்னுடைய நாடு, நான் விளைவித்து நான் வந்து எல்லா விஷயங்களையும் நான் உருவாக்குறேன், நான் கண்டிப்பாக என்ன பண்ண மாட்டேன், உங்களுக்கு நான் வரி கட்டவே மாட்டேன் அப்படின்னு எதிர்த்து போராடிய வீரர். அதுதான் அதனால இவருக்கு வந்து அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இவர் அப்படின்னு சொன்னாலே என்னது, அவர் பேசிய அந்த வசனங்கள் தான் நமக்கு ஞாபகம், வரி கட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஏனென்றால் இது என் நாடு என் தாயகம், நாங்க ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கறது மேனுஃபேக்சர் பண்றோம், உருவாக்குறோம், விளைவிக்கிறோம், உங்களுக்கு எதற்காக நாங்கள் வரி கட்டணும் அப்படிங்கிறத அவர் எதிர்த்து போராடினாரு. சோ அந்த மாதிரி போராடும் பொழுது நிறைய அவர் வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணி ஆஹ் நம்ம வந்து ஜெயில்ல அவங்கள வந்து ஃபுல்லா அரெஸ்டா என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுத்தி நிறைய துன்பங்களை அனுபவிச்சுதான் நமக்கு எல்லாருமே சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்காங்க. சோ அந்த மாதிரி கிடைத்த சுதந்திரத்தை நாமும் என்ன பண்ணணும், ரொம்ப அமைதியாக பாதுகாக்கணும். சரிங்களா? துணிச்சல் அப்படின்னு சொன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அமைதி அஹிம்சா வழியில அமைதியா போய் போராடி நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்தாங்க. ஆனா ஒரு சில வீரர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து நிறைய போராட்டம் நிகழ்த்தினவர்கள். அதுல முக்கியமான ஒருத்தர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். சரிங்களா? சோ இன்னைக்கு நம்ம டாபிக் போலாம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன சொன்னோம், Classification based on the direction. Direction அப்படின்னு சொன்னா நமக்கு ரெண்டு வகை இருக்கு. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், அதை வந்து ரெண்டு தடவையா பிரிக்கிறோம். சோ பொதுவா ஏரோ மார்க் இந்த டைரக்ஷன்ல தான் போடுவோம் இல்லையா? சோ ஆனா இதையே நம்ம ஹாஃபா பிரிச்சு இந்த மாதிரி நம்ம எழுதினோம்னா Reversible, Irreversible அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம், பார்க்கலாம். சோ Reversible அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஆகும், ஒரே ஒரு ஏரோ மார்க் நமக்கு என்ன வரும், Irreversible. Reversible அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஏரோ மார்க் Irreversible அப்படிங்கும்போது ஒரே ஒரு டைரக்ஷன்ல நமக்கு ஏரோ மார்க் அப்படிங்கிறது நம்ம எழுதலாம். சரிங்களா? சோ இந்த மீள்வினைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா விஷயங்களுமே நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருப்போம். டெய்லி நடக்கக்கூடிய விஷயங்கள்லயே மீளக்கூடிய விஷயம், மீளாத விஷயம் அப்படிங்கிறதுக்கு வெரி குட் எக்ஸாம்பிள் வாட்டர். வாட்டர்ல நம்ம என்ன பண்ணலாம், என்னவா சாலிடா இருக்கும்போது ஐஸா மாறும் இல்லையா? சாலிட் ஸ்டேட்டா இருக்கிறது அது நமக்கு மெல்ட் ஆகும். உருகும் பொழுது என்னவா மாறும், தண்ணியா மாறும் இல்லையா? சோ இது என்ன ஸ்டேட்ல இருக்கு, லிக்விட் ஸ்டேட்ல இருக்கு. எகைன் நம்ம இதை என்ன பண்றோம், ஃப்ரீஸ் பண்றோம். ஃப்ரீஸ் பண்ணும் பொழுது மீண்டும் ஐஸாக மாறும். இந்த மாதிரி நமக்கு ஐஸ் வாட்டர் ரெண்டுமே என்ன ஆகுது, மாறி மாறி மீண்டும் உருவாகக்கூடியது. இதைதான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், Reversible. மீண்டும் நமக்கு அதே மாதிரியான வினையாக மாறக்கூடியது மீள் மாற்றம் என்பது. சோ இது எல்லாமே என்ன சேஞ்சஸ் நமக்கு, பிசிக்கல் சேஞ்சஸா கெமிக்கல் சேஞ்சஸா அப்படின்னு சொன்னா இது பர்மனண்டா இருக்காது. மீண்டும் மீண்டும் என்ன ஆயிட்டே இருக்கும், நமக்கு மாறிட்டே இருக்கும். டெம்பரேச்சர் வேரி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா அது சேஞ்ச் ஆகும் இல்லைங்களா? சோ This is physical change. So இயற்பியல் மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? மீள் மீள்வினைகள் எல்லாமே நமக்கு இயற்பியல் மாற்றங்களாக உள்ளது. இயற்பியல் மாற்றங்கள்னாலே மீள் மாற்றங்கள் தான். ஆனால் வேதி வினையில் கெமிக்கல் ரியாக்ஷன் நடைபெறும் பொழுது நமக்கு என்ன ஆகும்? மீளா மாற்றங்கள் தான் வரும். ஏன்னா அது மீண்டும் ஒரு பொருள் உருவாக்கப்பட்டது திரும்ப வரவே வராது. அந்த மாதிரியான வினைகள் எல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம்? மீளா மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நிறைய இது வந்து சாதாரணமா நம்ம எப்படி தண்ணி சொன்னோமோ அது போலவே நம்மை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள். வுட் அப்படிங்கிறது என்னதுமா? கார்பன் இல்லையா? சோ இது என்ன பண்றோம்? பேர்ன் பண்றோம். பேர்ன் பண்ணும் பொழுது என்னவா மாறுது? ஆஷா மாறுது, சாம்பலா மாறுது. சாம்பல் மீண்டும் நமக்கு மா திருப்பியும் உட்டா மாறுமா? கண்டிப்பாக மாறாது. சேம் எக்ஸாம்பிள் பேப்பர், பேப்பரை எரிக்கிறேன், அதே ஆஷா மாறும், சாம்பலா மாறும். சாம்பலை திருப்பி எனக்கு பேப்பரா கொண்டு வா அப்படின்னு சொன்னா நம்மளால உருவாக்க முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. அன்ரைப்பன் ஃப்ரூட் காயா இருக்கு, வாழைத்தார்ல இருந்து இப்பதான் நம்ம என்ன பண்றோம், வாழைக்காய பறிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த பழமா மாறுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். ஓகேயா? சோ அண்ட் then இது ரைப்பன் ஃப்ரூட்டா மாறிடுச்சு, நல்ல ஒரு பழமாக, ஏதோ ஒரு பழம், மாம்பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், எல்லாம் ஏதோ ஒரு பழங்கள் நன்கு அது பழுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது? மீண்டும் அன்ரைப்புனா மாறுமா? கண்டிப்பாக நமக்கு மாறவே மாறாது. எஸ், பேட்டர் பேட்டர் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுல டெய்லி மார்னிங் டிஃபன் பண்றதுக்காக அம்மா ப்ரிப்பேர் பண்றாங்க இல்லையா, இட்லி தோசை மாவு. சோ நம்ம என்ன பண்றோம், இட்லியாகவோ அல்லது தோசையாகவோ ப்ரிப்பேர் பண்றோம். சோ மீண்டும் அது திருப்பியும் மாவா மாறுமா? எனக்கு இட்லி வேண்டாம் சப்பாத்தி வேணும் அப்படின்னு சொன்னா மாவு இட்லியா மாறினது திருப்பியும் மாவா மாறுமா? சோ இது எல்லாமே என்ன reaction? Chemical reaction. Okay, so இது எல்லாமே வேதி வினைகள். சோ வேதி வினைகள் எல்லாமே மீளா மாற்றங்கள், மீள் மாற்றம் கிடையாது, மீளா மாற்றங்கள். மீண்டும் அதே பழைய நிலையை மாறாத ஒரு மாற்றங்கள் தான் மீளா மாற்றங்கள். That is irreversible reaction. So இது எரிதல், அதே போல பேப்பர் எரிதல் நமக்கு பழம் பழுத்தல், மாவு நமக்கு உணவாக மாறக்கூடியது. இவை எல்லாமே நமக்கு ஒரு வேதி வினையால் நமக்கு மாறக்கூடியது. ஃபர்மெண்டேஷன் அப்படிங்கிறதும் இந்த மாவு புளிச்சுதான் நமக்கு என்ன ஆகும், நம்ம டிஃபன் ப்ரிப்பேர் பண்றோம். இது எல்லாமே நமக்கு வேதி வினைகளுக்கு உண்டான உதாரணம். அப்ப கெமிக்கல் ரியாக்ஷன் எல்லாம் நமக்கு எதற்கு உதாரணம்? மீளா மாற்றம், இர்ரிவர்சபிள் ரியாக்ஷனுக்கு நமக்கு வெரி குட் எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ வினைப்படு பொருளாகப்பட்டது வினை விளை பொருளாக மாறிய பிறகு மீண்டும் வினைப்படு பொருளாக மாறாத ஒரு ரியாக்ஷன் அப்படிங்கிறது தான் நமக்கு Irreversible, மீளா வினைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல்லாம் என்ன ஆகும், சார்ஜ் போயிடுது. மீண்டும் என்ன பண்றோம், சார்ஜ் நம்மளே திருப்பியும் ஏத்திக்கிறோம் இல்லையா? சார்ஜ் அப்படிங்கிறது என்ன ஆகும், அதுல நார்மலா நம்ம அதுல எலக்ட்ரிக் சார்ஜை பிளக் பண்ணும்போது திருப்பியும் அதுல சார்ஜ் எலக்ட்ரிக்கல் அப்படிங்கிறது நமக்கு என்ன ஆயிடுது, சார்ஜ் அப் ஆகி மீண்டும் நமக்கு யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? சோ இப்போ இதுல நம்ம ஜஸ்ட் இப்போ மீள்வினைகள்னா என்ன, மீளா வினைகள்னா என்ன பேசிக்கா நம்ம பார்த்தோம் இல்லையா? அதற்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படிங்கறத நம்ம பண்ணலாம். ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன் is நம்ம பாக்குறது மீள்வினைகள். மீள்வினைகள் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிடுவோம், நம்ம டபுள் ஆரோ மார்க், ரிவர்சபிளா ஆரோ மார்க்க நம்ம இந்த மாதிரி போடும்போது அதுதான் என்ன ரியாக்ஷன் நமக்கு, reversible reaction. Reversible reaction. Yes, for example A and B. A B அப்படிங்கிறது என்னதுமா, வினைபடு பொருள், ரியாக்டன்ஸ். ரியாக்டன்ஸ் நமக்கு என்னவா மாறுது, ப்ராடக்டா மாறும். ஏ பிளஸ் பி அப்படிங்கிற ரெண்டு ப்ராடக்டா நமக்கு உருவாகும். So left side is reactants, right side is products. Reactants நமக்கு ப்ராடக்டாக மாறும். சோ இது காம்பவுண்டா இருக்கிறது எலமெண்டா இருக்கு, எலமெண்டா இருக்கிறது காம்பவுண்டா மாறலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். சரிங்களா? சோ இதுல ஃபர்ஸ்ட் இது நடக்கக்கூடியது என்னது, ஃபார்வர்ட் ரியாக்ஷன், முன்னோக்கு வினை அப்படின்னு சொல்லுவோம். இதையே மீண்டும் திரும்பி நடக்கக்கூடியது இல்லையா, backward reaction. Forward reaction, backward reaction, பின்னோக்கு வினை அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? சோ ரெண்டு திசைகளிலுமே நமக்கு என்ன ஆகுது, ஒரு வினையாகப்பட்டது நடந்து கொண்டே இருக்கும். ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, எந்த ஒரு பொருளுமே கரெக்டா என்ன ஆகாது, அப்படியே பர்மனண்டா இருக்காது. Because டக்குன்னு அது டெம்பரேச்சரோ இல்ல வேற விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆயிட்டே இருக்கு, மாறிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு ரெண்டு டைரக்ஷன்லுமே ரொம்ப வேகமாக நடக்கக்கூடிய வினையாக இருந்ததுன்னா நமக்கு ப்ராடக்ட் அப்படிங்கிறது ப்ராப்பராக நம்மளால என்ன பண்ண முடியாது, அச்சீவ் பண்ண முடியாது. அதுதான் ரிவர்சபிள் ரியாக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு drawback. Okay, example is Phosphorus pentachloride. Phosphorus pentachloride formula is P C L five. Okay, P C L five அப்படிங்கிறது என்னது? Phosphorus pentachloride. So phosphorus பென்டாக்ளோரைட்ல phosphorus ஒரு பங்கு, குளோரின் ஐந்து பங்கு இருக்கு. சோ இது என்னவா பிரியுது? Phosphorus trichloride plus C L two. குளோரினா நமக்கு என்ன ஆகுது? பிரேக் ஆகுது. சிதைவுறு வினைகள், டீகம்போசிஷன் ரியாக்ஷனுக்கு எக்ஸாம்பிளா இந்த பிசிஎல் த்ரீ அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் இல்லையா? P C L five P C L three plus C L டூவா நமக்கு என்ன ஆகும்? பிரேக் ஆகும். எல்லாமே என்ன ஸ்டேட்ல இருக்கு? கேசியஸ் ஸ்டேட், வாயு நிலையில இருக்கு. Phosphorus pentachloride is decomposed into phosphorus trichloride and chlorine. Okay, so இது forward reaction, முன்னோக்கு வினை அப்படிங்கிறது. And then backward reaction அப்படிங்கிறது மீண்டும் இதே reaction என்ன ஆகுது நமக்கு? திரும்பி நடக்கும்போது P C L த்ரீயும் C L டூவும் இணைந்து P C L five அப்படிங்கிறது எகைன் உருவாகும். So product form ஆகி immediately these two products are combined together to form the same reactants. இரண்டு வினை விளைபொருட்களும் ஒருங்கிணைந்து மீண்டும் பின்னோக்கு வினை நடைபெறுவதால் நமக்கு வினைப்படு பொருளான பாஸ்பரஸ் பென்டாக்ளோரைடு என்பதை நமக்கு உருவாக்குகின்றது. ஓகே, சோ இந்த மாதிரி ரியாக்ஷன் தான் என்னது ரெண்டு டைரக்ஷன்லயுமே நடக்கக்கூடிய ஒரு ரியாக்ஷன். அந்த மாதிரி நடக்கும் பொழுது நமக்கு ப்ராடக்ட்ங்கிறது என்ன ஆகும்? ரொம்ப டக்குன்னு நம்மளால என்ன பண்ண முடியாது, நிறைய அதுல உருவாக்க முடியாது. சிதைவுறு வினையில முன்னோக்கு வினை அப்படின்னு சொல்லக்கூடியது P C L three C L two, இது நமக்கு இணைந்து மீண்டும் அதே மாதிரியான ப்ராடக்டை உருவாக்கும். சோ மீள்வினையின் போது விளைபொருள் அப்படிங்கிறது உடனடியாக மாறும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில நம்மளால என்ன பண்ண முடியாது, நிறைய இதுல ஃபுல்லுமே ப்ராடக்டை நம்மளால தயாரிக்க முடியாது. Okay, two H two O. அடுத்தது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் நம்ம ஆல்ரெடி பார்த்த தண்ணி இல்லையா? தண்ணின்னு சொல்லும் பொழுது more amount of products can obtain. தண்ணி நமக்கு என்ன ஆகும்? அக்வஸா இருக்குது. நமக்கு கொதிக்கும் பொழுது தண்ணிய நம்ம லிக்விட் ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறோம். ஓகே, இத ஹீட் பண்றோம். ஹீட் பண்ணும் பொழுது என்னவா மாறும் நமக்கு? மீண்டும் அதே H two O and then oxygen ஆகவும் மாறும். பாதி தண்ணியாகவும் பாதி என்ன ஆகும்? ஆக்சிஜனா மாறும். ஒரு கண்டெய்னர்ல நம்ம என்ன பண்றோம்? வாட்டரை எடுத்து பாயில் பண்றோம். சோ பாயில் பண்ணும்போது என்ன ஆகும் நமக்கு? எவாப்ரேஷன்ல இந்த இடத்துல கேஸா மாறும், நீராவியாக மாறும். மாறும் பொழுது ஒரு லிட்டை போட்டு நம்ம க்ளோஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா அது குளிர்விக்கப்படும் பொழுது மீண்டும் அந்த கேஸ் என்பது என்னவா மாறும்? லிக்விடா மாறும். First liquid is change into gaseous state. நீர்ம நிலையில் உள்ள தண்ணீரை நாம் வெப்பப்படுத்தும் பொழுது நீராகப்பட்டது நீராவியாக மாறும் அடுத்த ஸ்டேட்டுக்கு. எகெயின் அதை நம்ம என்ன பண்றோம்? கூல் பண்றோம். ஏதாவது ஒரு தட்டை போட்டு க்ளோஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா அந்த நீராவியாகப்பட்டது இந்த இடத்துல நம்ம அடுப்பை அணைச்சிடுறோம். வெப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த ஆவி மீண்டும் நமக்கு நீராக மாறுகின்ற நிலை. ஓகே, சோ இதுதான் நம்ம ஒரே மாதிரியான மீள்வினை அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வினை விளை பொருள் உருவான உடனேயே நமக்கு குறிப்பிட்ட காலத்துல வினை படுபொருளை சேர்க்கறதுனால அதிக வினை விளை பொருள்கள் அப்படிங்கிறதும் நம்மள என்ன பண்ண முடியும், ஆக்க முடியும். ஓகே, சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது irreversible reaction, that is மீளா வினைகள். Reversible அப்படிங்கிறதையே நம்ம இதே மாதிரி திரும்பாத ஒரு ரியாக்ஷன் அப்படிங்கிறது தான் irreversible அப்படின்னு சொல்றோம். So irreversible reactions cannot be reversed. So that kind of எந்த ஒரு வினை மீண்டும் நமக்கு என்ன ஆகாது, பின்னோக்கு வினையாக நடைபெறாத எல்லா வினைகளையுமே என்ன வினைகள்னு சொல்றோம்? மீளா வினைகள். அதற்கு நிறைய எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம பழுத்த பழங்களாகப்பட்டது மீண்டும் பழமாக மாறாது அப்படிங்கிறது பார்த்தோம். பேப்பரை பேர்ன் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா மீண்டும் அது பேப்பராக உருவாகாது. வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸை கட் பண்ணிட்டு திரும்பியும் நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நமக்கு நடக்காது. ஓகே, இப்போ என்ன சொன்னோம்? கார்பன் பிளஸ் ஆக்சிஜன். நம்ம ஏதோ ஒரு மரத்தை எரிக்கிறோம். மரம் அப்படிங்கிறது என்ன நிலையில இருக்கும்? திட நிலையில இருக்கும், சாலிட் ஸ்டேட்டா இருக்கு. சோ இத மரத்தை எதன் உதவியோட நம்ம எரிக்கிறோம்? ஆக்சிஜன் உதவியோடு. ஒரு விளக்கு எரியணும் அப்படின்னு சொன்னா என்ன வேண்டும்? ஆக்சிஜன்ங்கிறது வேணும் இல்லையா? ஒரு கேண்டில ஏத்திட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு டம்ளரை போட்டு இந்த இடத்துல இல்ல ஒரு பாக்ஸ போட்டு கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கேண்டில் எரியுமா? ஒரு ஒன் ஆர் டூ செகண்ட்லயே ஆஃப் ஆயிடும். ஏன்னா ஆக்சிஜன் அங்க இல்ல. சோ அதே நம்ம ஓப்பனா வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு காத்தடிச்சாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது அந்த கேண்டில் என்ன பண்ணும்? எரிஞ்சு நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். அப்போ எரிதலுக்கு என்ன தேவை? ஆக்சிஜன் என்பது தேவை. மரத்தை எரிக்கிறோம். மரத்தை எரிக்கும் பொழுது நமக்கு கார்பன் டை ஆக்சைடு வாயுவும் ஹீட் எனர்ஜி. வீட்டுல விறகடுப்பு எரியுது அப்படின்னு சொன்னா விறகடுப்புல சமைக்கிறோம் இல்லையா? அதே போல அதுல இருந்து புகையும் வருது. So these twos are products. When we want to burn Some wooden material with the help of oxygen. அது என்னவா மாறும்? நமக்கு கார்பன் டை ஆக்சைடாவும் ஹீட் எனர்ஜியாகவும் கிடைக்கும். மீண்டும் மரத்தை கொண்டு வர முடியுமா? ஒரே ஒரு விறக வச்சு நம்ம ஒரு மாசம் சமைச்சிடலாம் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய அதிசயம் இல்லையா? கண்டிப்பா செய்யவே முடியாத ஒரு விஷயம். அப்ப ஒவ்வொரு வேளையும் நம்ம தனித்தனி மரங்களை வச்சுதான் அடுப்பை எரிக்க முடியும். இது என்ன வினை? நமக்கு மீளா வினை, Irreversible reaction. நிலக்கரி எரியும் பொழுது நமக்கு கார்பன் டை ஆக்சைடையும் அதே போல ஹீட் எனர்ஜி அப்படிங்கிறதும் நமக்கு இல்லைங்களா? சோ இதுல உருவாகக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு மீண்டும் நமக்கு ஆக்சிஜனாக திருப்பி என்ன ஆகாது, உருவாக்கவே முடியாது. சரிங்களா? சோ இதற்குண்டான சின்ன சிமுலேஷன் பார்க்கலாமா? இந்த ரியாக்ஷன்ல இது ஜஸ்ட் சிம்பிளா இருக்கும் உங்களுக்கு. எப்படி அது உருவாகுது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இதுல என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். பாருங்க, இப்போ இதுல நமக்கு என்ன ரியாக்ஷன், நமக்கு டைம் இருக்கு. ரியாக்டன்ட் அப்படிங்கிறது ப்ளூ கலர் இருக்கும், ப்ராடக்ட் அப்படிங்கிறது கிரீன் கலர்ல இருக்கும். என்ன ரியாக்ஷன் இது? Reversible reaction. Okay, reversible reaction, reactant அப்படிங்கிறது நூறு, ப்ராடக்ட்னு நமக்கு வரல. ஸோ நான் இப்போ இதுல இந்த பிளே பட்டன் அப்படிங்கிறத நான் என்ன பண்றேன், ப்ரெஸ் பண்றேன். ப்ரெஸ் பண்ணினதும் சி here, இதுதான் நமக்கு பிளேயிங். ஸோ Reversible reaction மீண்டும் அதே மாதிரி ரியாக்டன்ட் அப்படிங்கிறது நமக்கு என்னது, ப்ளூ கலர்ல இருக்கு, ப்ராடக்ட் கிரீன் கலர்ல இருக்கு. Okay, again I am going to show that. So ரெண்டும் இணைஞ்சு என்னவா மாறுது, மீண்டும் மீண்டும் அதே மாதிரி இல்லையா? அதனாலதான் ஸ்ட்ரெயிட் லைன், திரும்ப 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 அதே மாதிரியான ரியாக்ஷன், Reversible reaction அப்படிங்கிறது மீளக்கூடிய வினை. நமக்கு ஒரு வினைபடு பொருள் என்பது விளை பொருளாக மாறி மீண்டும் அதே மாதிரியான ஒரு வினை அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு உருவாகுது. சோ இது நம்ம இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு நல்லாவே புரியும். இது ஆல்ரெடி நீங்க பார்த்திருக்கீங்களான்னு தெரியல. நம்ம சொன்ன இப்ப எக்ஸாம்பிள் என்ன பண்ண போறோம், இந்த வாட்டரை ஹீட் பண்ண போறோம். என்ன வாட்டர் இது? Actually there are two types of reaction. One is reversible, another one is irreversible. Reversible ரியாக்ஷனுக்கு நம்ம என்ன எடுத்துட்டு இருக்கோம், சால்ட்.
ஒரு பிளேட்ல சால்ட் இருக்கு, இந்த பீக்கர்ல வாட்டர் இருக்கு, ஸ்பேச்சுலா இந்த சால்ட்டை எடுத்துக்கிறதுக்கு, இது வந்துட்டு ஸ்டிர் பண்ணக்கூடிய ராடு, இந்த ஒயர் காஸ், அண்ட் then இங்க நமக்கு பர்னர் இருக்கு. ஸோ இந்த எக்யூப்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி நம்ம இந்த சிமுலேஷன் பண்ண போறோம். Reversible reaction. So now I am taking a small amount of salt and put into the beaker, and I take the rod and stir the water. கொஞ்சம் உப்பு எடுத்து தண்ணியில போட்டுட்டு இந்த கிளாஸ் ராடால என்ன பண்ணிருக்கேன், நல்லா ஸ்டிர் பண்ணிட்டேன். Salt is completely dissolved this water. This is cool water. சாதாரண நார்மல் பச்சை தண்ணியில நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு டம் ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி சால்ட் வாட்டரா இதை கன்வெர்ட் பண்ணிருக்கேன். Now I am going to heat this water with the help of this burner. Okay, இந்த அடுப்பாகப்பட்டது எரியுது இல்லையா, உப்பு தண்ணி கொதிக்குது. நம்ம டெய்லி குளிக்கிறதுக்கு வெந்நீர்லாம், ஹீட்டர் இல்லாதவங்க எல்லாம் வெந்நீர் போடுவோம் இல்லையா, அந்த பாத்திரத்துல உள்ள இதே மாதிரியான சால்ட் படிஞ்சிருக்கிறத பார்த்திருக்கீங்களா? அந்த உப்பு என்பது என்ன ஆயிடுச்சு, நமக்கு தனியா அதுல ஃபுல்லா தங்கிடுச்சு. Dissolution of common salt and water in change which can be reversed because salt can be obtained back on the evaporation of water. இந்த ஜார்ல நான் இந்த இதை நான் என்ன பண்ணிருக்கேன், ஹீட் பண்ணும்பொழுது இந்த அடியில நல்லா ஒயிட் கலர்ல தெரியுதா, ஒயிட் கலர் அந்த ஒரு வீ படிவு மட்டுமே என்ன ஆகுது, அந்த உப்பு மட்டும் இந்த பாத்திரத்துல படிஞ்சிருக்கு, வாட்டர் கண்டென்ட் எல்லாம் எவாப்ரேட் ஆயிடுச்சு. சோ நம்ம சால்ட்டையும் வாட்டரையும் ஆட் பண்ணிட்டு எகைன் ஹீட் பண்ணும் பொழுது வாட்டர் என்னாச்சு, நமக்கு ஹீட் பண்ணும் பொழுது எவாப்ரேட் ஆயிடுது, கேசியஸ் ஸ்டேட்டா மாறிடுது, சால்ட் அப்படிங்கிறது நமக்கு மீண்டும் கிடைச்சிடுது. சோ இது ரியாக்டண்டா இருந்து நமக்கு என்ன ஆகுது, மீண்டும் அதே மாதிரி கிடைக்குது இல்லையா. ரியாக்டண்டா இருந்து நமக்கு ஒரு புது ப்ராடக்ட் வந்தது, அதுல இருந்து ரிவர்சபிள் ரியாக்ஷனா நமக்கு இந்த சால்ட் அப்படிங்கிறது கிடைச்சிடுது. இது ஒரு சிம்பிளான எக்ஸ்பெரிமெண்ட் தான். இப்போ இதை நம்ம என்ன பண்றோம், கட் பண்றோம். கட் பண்ணிட்டோம். இந்த பொட்டேட்டோவை டூ பார்ட்டா ஃபோர் பார்ட்டா எத்தனை பார்ட்டா வேணா கட் பண்ணலாம். கட் பண்ணதுக்கு அப்புறமா நான் இதை ஜாயின் பண்றேன் அப்படின்னு சொன்னா அது ஜாயிண்ட் ஆகுமா? என்ன ஆகாது, இது ஜாயிண்ட் ஆகாது. Cutting potato into pieces is change which cannot be reversed. கண்டிப்பா என்ன ஆகாது, இது ஒரு மீளா வினை. நமக்கு காய்கறியோ பழமோ எந்த ஒரு பொருளையுமே நம்ம அதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா மீண்டும் இணைக்க முடியாது. இது ஒரு சிம்பிளான irreversible reaction. Reversible ரியாக்ஷனுக்கு நம்ம சால்ட் வாட்டரை என்ன பண்றோம், ஹீட் பண்ணும் பொழுது மீண்டும் சால்ட் ஆகப்பட்டது அடியில செட்டில் ஆகக்கூடிய ஒரு விஷயம் reversible reactions. Okay, so இப்போ நமக்கு Reversible reaction என்ன, Irreversible reaction என்ன அப்படிங்கிறது நல்ல ஒரு கிளியர் கட்டான ஐடியா கிடைச்சிருக்கு இல்லையா? So what is the differences between reversible and irreversible? So this is reversible, இது irreversible reaction. So two mark questionsல நமக்கு இந்த டிஃபரன்சியேஷன்ங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Reversed under suitable conditions. So என்ன ஆகும், ஒரு சில நேரங்களில என்ன ஆகும், இந்த Reversible reaction அப்படிங்கிறது நமக்கு என்ன நடக்கும், ஒரு ஒரு சில வேளைகள்ல நமக்கு இது கரெக்டா நடக்கக்கூடியது. ஆனா இது என்ன ஆகாது, cannot be reversed. கண்டிப்பாக மீண்டும் மீள் வினை மீளா வினை என்பது மீண்டும் திரும்பவே திரும்பாது. சோ Reversible reaction can be possible in suitable condition. ஒரு சில வேளைகள்ல என்ன ஆகும், இது மீள்வினை என்பது மீண்டும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். Both forward and backward reaction takes place simultaneously. Forward and then backward, both are possible. Forward only possible. So first point எங்க நடக்கும், செகண்ட் பாயிண்ட் நமக்கு ரெண்டு டைரக்ஷன்லயும் நடக்கும். It attains equilibrium. Equilibrium is not attained. நமக்கு irreversible reaction அப்படின்னு சொன்னா அதுல என்ன ஆகாது, ஈக்லிபிரியம் வரவே வராது. வினை என்பது சமநிலையை அடையாது. சமநிலை அப்படிங்கிறது தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஈக்லிபிரியம் அப்படின்னு சொல்லுவோம். Reactants cannot be converted completed into products in reversible reaction. Irreversible product அப்படிங்கிறது என்ன ஆகும், கம்ப்ளீட்டா நமக்கு ஃபார்ம் ஆயிடும். கரெக்டா படுபொருள் வினை பொருளாக நமக்கு மாறிடும். சோ இது ஸ்லோவா நடக்கக்கூடியது irreversible அப்படின்னு சொன்னா நமக்கு ஃபாஸ்டா நடக்கக்கூடிய ஒரு ரியாக்ஷன். சோ இந்த Reversible and irreversible reaction என்ன கான்செப்ட், அதற்குண்டான எக்ஸாம்பிள்ஸ் என்னென்ன, அத எந்தெந்த ரியாக்ஷன்ல நடக்கும் பாசிபிள் அப்படிங்கறத பார்த்தோம். அடுத்தது அதற்குண்டான simulation and what is the differences between reversible and irreversible அப்படிங்கறத லேர்ன் பண்ணினோம். நெக்ஸ்ட் டாபிக் நம்ம பாக்குறது இப்போ rate of chemical reaction. Rate of chemical reaction சொன்னா வேதி வினையினுடைய வேகம் என்ன, ரேட் ஆஃப் கெமிக்கல், எந்தெந்த வினையும் எல்லாத்துக்குமே நமக்கு ஏதோ ஒரு டைம் அப்படிங்கிறது எடுத்துக்கோ இல்லையா? நம்ம சமைக்கிறதே எடுத்துட்டா அந்த நாள்ல மர அடுப்ப வெறும் விறகு வச்சு சமைச்சோம்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், இன்னைக்கு ஹாஃப் அன் ஹவர் கூட இல்லை இல்லையா? சோ ஒவ்வொரு வினை நடைபெறுவதற்கும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் அப்படிங்கிறது நமக்கு தேவை, சரிங்களா? சோ அதுதான் நம்ம Rate of chemical reaction, வேதி வினையினுடைய வேகம் எவ்வாறு இருக்கு, எந்தெந்த இடத்துல நமக்கு வேகமா இருக்கும் அல்லது ஸ்லோவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இதுல வரக்கூடிய அந்த சமன்பாடு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் அதனுடைய டீட்டெயில்ஸ் நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக்கை வீட்டுல பார்த்துட்டு வாங்க. டவுட் இருந்ததுனாலும் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழ்.